வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் சின்னம் எதிரொலியாக தமிழகத்தின் பல்வேறு பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிரமடைந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் பெங்கல் புயலாக வலுப்பெறும் வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் இருபத்தி ஒரு மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை அடுத்து திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருச்சி, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், புதுக்கோட்டை ஆகிய ஏழு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.